கலை பொக்கிஷம் kannadasan அப்படிங்கிற இந்த பகுதியில இந்த சமுத்திரம், மகா சமுத்திரமான kannadasan அவர்களுடைய படைப்புகள்ல நாம நீந்தி விளையாடிக்கிட்டே அதுல சிறு சிறு துளிகளை ஒரு ரசிச்சு ருசிச்சு ருசி பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில அவருடைய ஒரு சிறப்பான ஒரு படைப்பை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. அதாவது ஒரு மனுஷனுடைய மனசு அப்படிங்கிறது எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான விஷயம், அதுல என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்கும், எத்தனை எண்ணங்கள் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் தான் மனிதனுடைய மனசு அப்படிங்கிறது. அதைத்தான் வந்து இந்த பாட்டுல சொல்லியிருக்காரு. நமக்கே ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னா செய்யணும்னு ஒரு மனசு இருக்கும், செய்ய வேண்டாம்னு ஒரு மனசு இருக்கும். அப்படி நம்ம ஒரு மனது ஒன்பதடா அப்படிங்கிறத அதுல சொல்றாரு. அதே மாதிரி அதில் நான் ஒளிந்து கிடப்பது என்பதடா அப்படின்னா யாருடைய மனசுல என்ன இருக்கும்னே தெரியாது. வெளியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பயங்கரமான வன்மமும் வஞ்சகமும் இருக்கும். அப்படி ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் மனசு அப்படிங்கிறத எவ்வளவு அழகாக சொல்றாரு அந்த வரிகள்ல. உருவத்தை பார்ப்பவன் மனிதன், அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவன். மனுஷங்க பொதுவா ஒருத்தரை வந்து அவங்களுடைய உருவத்தை, அவங்களோட அப்பியரன்ஸை வச்சுதான் எடை போடுவாங்க. நீட்டா ட்ரெஸ் பண்ணியிருக்கானா, அவனோட ஹேபிட்ஸ் எல்லாம் நீட்டா இருக்கா, இப்படித்தான் பார்ப்பாங்க. பட் அதுக்கு பின்னாடி அந்த உள்ளம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பார்க்க அந்த இறைவனுக்கு வந்து அந்த உள்ளம் தான் முக்கியமே தவிர அந்த புறத்தோற்றம், அந்த உருவம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. உள்ள இறைவன் வந்து அந்த உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கிறான். அதே மாதிரி மனிதனுடைய உள்ளத்தை மட்டும் பார்க்கக்கூடிய, அவங்க உருவத்தை பொருட்படுத்தாம உள்ளத்தை பார்க்கக்கூடிய யாராவது இருந்தார் அவர்கள் எல்லாம் இறைவனுக்கு சமமானவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இந்த வரியில சொல்லியிருக்காரு. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும் போது சிரிக்கின்றான். நம்ம வாழ்க்கையில மேல ஏறும்போது அதை பார்த்து பொறாமப்படுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும்போது நல்லா இவன் இப்படி டெவலப் ஆகி போயிட்டே இருக்கானேன்னு வைத்தறிச்சல் படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதைத்தான் ஏறும்போது எரிகின்றான், இறங்கும் போது சிரிக்கின்றான். அதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு அடிபட்டு கீழே இறங்கும் போது, ஒரு டவுனா இருக்கும்போது நிறைய பேர் பார்த்து சிரிப்பாங்க நம்ம முதுகுக்கு பின்னாடி. இவனுக்கெல்லாம் இது வேணும், இதெல்லாம் தேவைதான் இவனுக்கு, இவன் ஆடினா இதா இருக்கும்போது ரொம்ப ஆடினாட்டான கொஞ்சம் நஞ்சமா அப்படி நம்ம முதுகுக்கு பின்னாடி நிறைய பேர் பேசுவாங்க. அதைத்தான் இறங்கும் போது சிரிக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு கவிஞர். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வரும்போது பிரிகின்றான். அதாவது நம்ம நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. அவன் யாரு என்னன்னு தெரியாது, நமக்கு அதிகமான பழக்கம்லாம் இருக்காது. ஆனா இருந்தாலும் நம்ம கூட பழக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்மளை தேடி வருவாங்க. அதுதான் வாழும்போது வருகின்றான். நம்ம நல்லா இருக்கும்னு தெரிஞ்சா நம்ம கூட பழக்க வழக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி வந்து பழகுவாங்க. நம்ம வீட்டுல ஒரு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நம்ம கூப்பிடாமலே வந்து நம்ம கூட கலந்துக்குவாங்க. அதே இது வறுமை வரும்போது பிரிகின்றான். அதுவே நம்மளோட நிலைமை கொஞ்சம் மாறிடுச்சுன்னா, கொஞ்சம் பண வசதி சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான நேரத்துல அவங்க யாரும் நம்மளை தேடி வர மாட்டாங்க, கூட இருந்தவங்க கூட ஓடி போயிடுவான். அதைத்தான் அவர் சொல்றாரு, வாழும்போது வருகின்றான், வறுமை வரும்போது பிரிகின்றான். அதாவது வறுமை வரும்போது நம்ம மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவாங்க, நம்ம எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. சந்தோஷம் வரும்போது மட்டும் எல்லாரும் அந்த சந்தோஷத்தை பங்கு போட்டுக்கிறதுக்கு வருவான். அது ஒரு வறுமைன்னு வந்தா அதை பங்கு போட்டுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டான். இப்படி இந்த உலகத்தினுடைய நியதிய, உலகத்தினுடைய இயற்கை அப்படிங்கிறத மனிதர்களுடைய பொதுவான ஒரு மனோபாவத்தை ரொம்ப அழகாக இந்த வரிகளை எடுத்து சொல்லியிருப்பாரு கவிஞர். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னல சேற்றில் விழுகின்றான். அதாவது ஒரு தாய் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு உறவு அப்படிங்கிறத மறந்துட்டு நம்மளுடைய தன்னலம், நம்மளுடைய நன்மை தான் பெருசு, அப்பா அம்மா நமக்காக செஞ்சதெல்லாம் மறந்துட்டு நம்மளுடைய சுயநலம் தான் பெருசு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு செய்யக்கூடிய செயல்களைத்தான் சொல்றார். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னல சேற்றில் விழுகின்றான். அந்த தன்னலம் அப்படின்னு நினைக்கிறது அது ஒரு சேருன்னு தெரியாம நம்ம போய் அங்க விழுந்துடுறோம். அந்த அளவுக்கு நம்ம ஒரு மோசமான ஒரு மனித பிறவிகள் அப்படிங்கிற ரொம்ப ஒரு மோசமானவர்களாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒரு உவமையாக இதுல சொல்லியிருக்காரு. பேய் போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தன்னை பழிக்கின்றான். அதாவது நம்ம சம்பாரிச்ச பணத்தை பேய் மாதிரி நம்ம வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். அதை சம்பாதிக்கிறதுக்கே பேய் மாதிரி ஓடுறோம், சம்பாரிச்சதுக்கு அப்புறமும் இந்த பேய் மாதிரி அந்த பணத்தை பாதுகாக்கிறோம். அதாவது அந்த பணத்தை வந்து யாரும் நெருங்க விடாத அளவுக்கு நம்ம பேயாக மாறி அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பயங்கரமான ஆளாக நம்ம தெரியிறோம். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான உருவமாக மாறி நம்ம அந்த பணத்தை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறத தான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பெரியவர்களை பழிக்கின்றன அப்படின்னா நம்ம அந்த பணம் சம்பாதிக்கிறோங்கிற அந்த மமதையில வயசுல பெரியவங்கன்னு மட்டும் இல்லாம நமக்கு முன்னாடி நம்மளை விட பெரியவர்கள், நம்மள மாதிரி நிறைய சம்பாதிச்சவங்க யாரையும் நம்ம வந்து மதிக்கிறது கிடையாது. அந்த பணத்தை மட்டுமே நம்ம மதிக்கிறோம். அந்த பெரியவர்களை, அந்த நமக்கு முன்னாடி இருந்தவர்களையும் நம்மளை விட அதிகமாக சாதித்தவர்களையும் கூட நாம மதிக்கிறது இல்லை. இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், இன்னைக்கு நம்ம கையில பணம் இருக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நாம ஒரு மனிதன் மாதிரி இல்லாம வெறும் பேயாக நடந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காரு கவிஞர் அவர்கள். ஒட்டு மொத்தமாக மனித இனத்தினுடைய தன்மையை, அந்த நேச்சரையே ஒரு பாடல்ல சொல்லிட முடியுமா? இதைத்தான் இவர் வந்து கவிஞர் செஞ்சிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து காலத்தையும் கடந்த கவிஞர். அவர் இந்த பாட்டை எழுதி எத்தனையோ வருஷங்கள் ஆயிருக்கலாம். ஆனா எத்தனை வருஷம் ஆனாலும் மனிதர்கள் இருக்கிறவங்க இப்படித்தான் இருக்காங்க. மனிதர்களுடைய மென்டாலிட்டி அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கு. இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் இந்த மனிதர்கள் இப்படியே தான் இருப்பாங்க. அதைத்தான் அவர் வந்து தன்னுடைய படைப்புகள்ல சொல்லியிருக்காரு. அதனாலதான் அவருடைய படைப்புகள் இன்னும் எத்தனை வருஷம் வந்தாலும் அந்த மாறாம இருக்கும். அந்த மனிதன் எத்தனை வருஷம் டெவலப் ஆனாலும் அவனுடைய மனநிலைங்கிறது இப்படித்தான் இருக்குங்கிறத எழுதி வச்சதுனாலதான் அவர் காலத்தை வென்ற ஒரு கவிஞராக அறியப்படுறாரு kannadasan அவர்கள். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.